ஹாய் ஹலோ, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது எப்படி எளிய வழியில் கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்றது. இதை பற்றி வந்து ஒருத்தர் வந்து நிறையா புக்ஸே எழுதியிருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு அவரோ யார் அப்படின்றத பார்த்துடலாம். அவரோட நேம் வந்து பார்த்திங்கன்னா நாவல் ரவிகாந்த். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பணம் வந்து நம்ம சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி தேவையில்லை, ஒரு வழி போதும் அப்படின்றத தான் சொல்லியிருக்காரு. இதுக்கடையில் வேலை என்றைக்குமே பணக்காரன் ஆக்காது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இன்றைக்கி பணக்காரனாக இருக்கிற யாருமே வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வந்தனால பணக்காரன் ஆகவே இல்லை அப்படின்றதையுமே சொல்லியிருக்காரு. இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். நாவல் ரவிகாந்த் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு வயசில் வந்து எப்னிஎஸ் அப்படின்ற கம்பெனியில் சிஇஓ ஆயிருக்காரு. இருபத்தி ஏழு வயசில் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் கேபிட்டல் அப்படின்ற கம்பெனியில் பார்ட்னர் ஆயிருக்காரு. இருபத்தி ஒம்பது வயசில் வெஸ்டர் டாட் காம் அப்படின்ற ஒரு வெப்சைட்டை உருவாக்கி அந்த கம்பெனியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. முப்பத்தி ரெண்டு வயசில் பார்த்தீங்கன்னா ஹிட்ஃபார்ஜ் விசி ஃபண்ட் அப்படின்ற கம்பெனியும் உருவாக்கியிருக்காரு. முப்பத்தி நாலு வயசில் ஏஞ்சலிஸ்ட் அப்படின்ற கம்பெனியும் உருவாக்கியிருக்காரு. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆயிரம் வழி தேவையே கிடையாது, ஒரு வழி போதும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம ஒரு தெருவுக்கு போயிருக்கோம், இல்லை ஒரு ஊருக்கு போயிருக்கோம் அப்படின்னா நம்ம யார்கிட்டையுமே வழி கேட்க தேவையில்லை. நம்ம வாட்டுக்குள்ளே அந்த இடத்துக்கு எப்படி போகணுன்றது நமக்கே தெரிஞ்சிருக்கும். அதனால் யாரோட உதவியும் இல்லாமல் நம்ம வந்து போயிடுவோம். இப்போ அது இது மா அது மாதிரி தான் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழியுமே. இப்போது பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழி நமக்கு தெரிஞ்சிட்டுனா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக சம்பாதிச்சிடலாம். அந்த நமக்கு வழி தெரியாதப்போ தான் நம்ம இடையில வந்து யார்கிட்டயாட்டும் நின்று நின்று வழி கேட்போம். அதே மாதிரி பல வந்து இடைஞ்சல்களும் வரும். ஸோ அதனால் பணம் சம்பாதிக்கிற வழி எப்படின்றத அவர் வந்து அவரோட ஸ்டைலில் சிம்பிளாக சொல்லியிருக்காரு. வேலை வந்து எப்போயுமே பணக்காரன் ஆக்க முடியாது, பிஸ்னஸ் பார்த்தா தான் பணக்காரன் ஆக முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. நம்ம நாட்டை பொறுத்தளவு எழுபது சதவீதம் மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருந்து வசதியானவங்க வர நம்மளோட சேவிங்ஸை வச்சு நம்ம கம்பெனி இல்லை ஏதாச்சும் ஆரம்பித்தோம் அப்படின்னா, பிஸ்னஸ் ஆரம்பித்தோன்னா அது நட்டமாயிரும் அப்படின்ற பயத்தில் வந்து நம்ம வந்து ஆரம்பிக்கிறதே இல்லை அப்படின்றது ஆய்வில் வந்து சொல்லியிருக்காங்க. அதுவுமே கரெக்ட் தான். புதுசாக வந்து ஏதாச்சும் ஒன்று உருவாக்கும் போது நமக்கு வந்து அந்த சமாளிக்கணும் அப்படின்றது இருக்கும், அதுக்கான பயமுமே இருக்கும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வேலை பார்க்காதீங்க. இப்போ ஒரு ஜவுளி கடையில் நம்ம வேலை பார்க்குறோம், இல்லை வேறு எங்கேயோ வேலை பார்க்குறோம் அப்படின்னா மந்த்லி சேலரி அப்படின்றது நமக்கு வரும். அப்போ அந்த மந்த்லி சேலரி நமக்கு வரும்போது அந்த நம்மளோட மந்த்லி சேலரியை வச்சு நம்ம வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், ரெண்ட்டு, அப்புறம் வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸு, கரண்ட்டு பில் அப்படின்னு நம்மளோட நார்மல் லைஃப்பை தான் நம்மளால் வாழவே முடியும். அடுத்து நம்மளால் சிந்திக்கவே முடியாது. முதல்ல நீங்கள் வந்து உங்களுக்குன்னு ஒரு ஃபண்டை உருவாக்குங்க, ஒரு சேவிங்ஸ் கண்டிப்பாக உருவாக்குங்க. நீங்கள் சம்பாதிக்கிறதுல கொஞ்சமாக வந்து சேமிங்க. கொஞ்சமாக சேமிக்கிறத வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிங்க. இல்லை அப்படி இல்லை அப்படின்னா, சேவிங்ஸ் இல்லை அப்படின்னா ஒரு அமௌண்ட்டை வந்து நம்மளால் பெரட்டி ஒரு பிஸ்னஸ் வந்து செய்யுங்க. பிஸ்னஸ் எப்படி செய்ய சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தா அதில் கஸ்டமர்ஸ் எப்படி வருவாங்க, அதில் லாபம் வருமா, நட்டம் வருமா, அதை வந்து நம்மளால் ரன் பண்ணி போயிட முடியுமா, லாபம் வந்தால் நம்மளால் அடுத்து என்ன பண்ணலாம், நட்டம் வந்தால் நம்மளால் எப்படி நம்ம சமாளித்து அதிலேருந்து வெளியே வர முடியும், அதை பற்றின எல்லாம் வந்து ப்ராப்பராக வந்து அதை பற்றி எல்லாமே நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிச்சிங்கன்னா நமக்கு அதுக்கான வழி முன்னப்படி நம்ம தெரிய வரும்போது அந்த பிஸ்னஸை ஆரம்பித்து வந்து நமக்கு ஸ்லோவாக போனால் கூட அதை ரன் பண்ணுறதுக்கான எனர்ஜி நம்மக்கிட்ட இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அதிலேருந்து வெளியவும் வரமாட்டோம். இப்போ இல்லை சின்னதாக ஒரு நட்டத்தை பார்த்தோன்னே ஆஹா நான் சும்மா இருந்திருப்பேன், வேலைக்கு போயிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்திருப்பேன், சும்மா தேவையில்லாத பிஸ்னஸ் பார்த்து இப்படி மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி மைண்ட் தாட் வந்து நமக்கு வர வேண்டாம், வராது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. முதல்ல வந்து அதுதான் கரெக்டுமே கூட. இப்போ வந்து நிறையா பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வீட்டில் இருக்கிற பெண்கள் கூட பார்த்தீங்கன்னா ஹோம் பேக்கர் ஹோம் மேக்கர் ஆகி வந்து இப்போ நல்லா வந்து சம்பாதிக்கிறாங்க. நமக்கு தெரியும், இந்த ஹோம் பேக்கரில் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு போட்டாலே வந்து நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும். இப்படி நிறையா தொழில்ஸ் வந்து எக்ஸாம்பிளுக்கு இருக்குது. ஸோ நம்ம சேனலில் அதை பற்றின அப்டேட்ஸு நான் கொடுக்கேன். குறைந்த முதலீட்டில் வந்து அதிக லாபம் சம்பாதிக்கிற மாதிரி ஐடியாஸ் நான் அடுத்து அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லை எனக்கு பிஸ்னஸ் பண்ணுனா நட்டம் ஆயிரும் அப்படின்னு நீங்கள் பயந்தீங்கன்னா கூட ஒரு லேண்ட் வாங்கி போடுறதா இருக்கட்டும், இல்லை கோல்டு வாங்குறதோ அப்படியாட்டு சேவிங்ஸ் பண்ணுங்க அப்படின்றத சொல்கிறாரு. ஏன்னா வந்து அது வந்து நமக்கு நாளுக்கு நாள் வந்து விலை ஜாஸ்தியாக தான் ஆக்கிட்டு போகுது. அப்போ நமக்கு அதில் நட்டம் ஏற்படாது. சரி, ஒரு கோல்டு சேவிங்ஸோ இல்லை ஒரு லேண்டோ வாங்கி போடுங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் டெல்லியில் பிறந்திருக்காரு. அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். ஒரு ஆயிரம் புக்ஸ்க்கு மேலே படிச்சிருக்காரு. பார்த்தா குறைக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரு ஸ்ட்ராங்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைய என் என்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் நீங்கள் வந்து வாங்கிக்கிட்டு என்னை ஒரு இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச நாட்டில் வந்து விட்டா போதும், நான் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்குள்ளே இப்போ இருக்கிற நிலமைக்கு நான் இருக்கிறது போல் அப்பையும் நான் வளர்ந்து காட்டுவேன். ஏன்னா எனக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழி தெரியும் அப்படின்றத சொல்கிறாரு. இதுலேருந்து நமக்கு என்ன தேவை, என்ன புரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையே இப்போ நம்ம ஒரு நார்மலாக இப்போ தனியாரில் வேலை பார்க்குறோம், இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா மந்த்லி சம்பளங்கிறது தான் இருக்கும். ஸோ மந்த்லி சம்பளத்தை அப்படின்றத விட எக்ஸ்ட்ரா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிங்க, கூட கொஞ்சம் எஃபோர்ட் போடுங்க. இங்கே கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. இப்போ மாத சம்பளம் வாங்கும்போது நமக்கு நமக்கு மந்த்லி செலவை மட்டும்தான் நம்மளால் பார்த்துக்க முடியும். நம்ம மைண்ட் செட்டு மட் அதில் மட்டுமே தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன வரும், எந்த பிஸ்னஸ் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், குறைஞ்ச காசில் அதிக லாபம் பெறுற மாதிரி எந்த பிஸ்னஸ் இருக்கும், எதை உங்களால் ரன் பண்ண முடியும், எது உங்கள் ஏரியாவில் பாப்புலராக இருக்குது அப்படின்றத பாருங்கள். பார்த்து வந்து நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வந்து இப்படி இது இவரோட மெத்தடை நம்மளும் ஃபாலோ பண்ணோன்னா இவர் அச்சீவ் பண்ணது மாதிரியே நம்மளும் அச்சீவ் பண்ணலாம். இல்லைன்னா நம்மளோட நார்மல் லைஃப்பை நம்ம நல்லா வாழ்கிறதுக்கான வழியும் நமக்கு கிடைக்கும். அது போதாதா நமக்கு? ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நிறையா பேர் வந்து முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் அவரோட மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். personal finance, அப்புறம் சேவிங்ஸ் டிப்ஸ், அப்புறம் வந்து மணி மேனேஜ்மெண்ட் அப்படின்னு நிறையா டிப்ஸ் கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.